Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். முச்சந்தி நிகழ்ச்சிக்கு உங்களை வந்து வரவேற்கிறோம். வரலாறு தெற்கிலிருந்து எழுதப்பட வேண்டும் என்கிற குரல் வந்து நீண்ட நாட்களாக ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அது வந்து இந்த திராவிட மாடல் அரசில் பல விஷயங்களில் எதிரொலிச்சுக்கிட்டு இருக்குது. நாம் தமிழ்நாட்டில் முன்னெடுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாத்தையும் வட இந்திய மாநிலங்களாகட்டும் சரி, ஒன்றிய அரசாகட்டும் சரி, மற்ற மாநிலங்களுமே கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக காலை உணவு திட்டம், அந்த மாதிரி திட்டங்கள்லாம் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசு 2023 அறிவித்த ஒரு திட்டம் இப்போ ஆந்திரா மாநில அரசும் கடைபிடிக்கிறாங்க. மூளை சாவு அடைந்தவர்களுடைய உறுப்பு தானம் அப்படிங்கிறதுல தமிழ்நாடு வந்து முன்னிலையில் இருக்குது. இந்தியா முழுவதும் புது அது இது பண்ணாலுமே தமிழ்நாடு அதில் எப்பவுமே ஃபாலோப்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உறுப்பு தானம் செய்த மூளைச்சாவு அடைந்தவர்களுக்கு வந்து அரசு மரியாதை செலுத்துறது அப்படின்னு கடந்த ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிச்சிருந்தாங்க. அது மாதிரியான ஒரு வடிவத்தை ஆந்திர அரசும் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு வழிகாட்டியது தமிழ்நாடு.
நேரடியாக ஷோக்குள்ளே போவோம்.
ஷோக்குள்ள போயிடலாம்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோர்களை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.
நடிகர் ரஞ்சித் வந்து ஒரு படம் எடுத்திருக்காரு. அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அந்த கவுண்டம்பாளையம்னு ஒரு திரைப்படத்துக்காக. நம்ம இது பேசினா அந்த திரைப்படத்துக்கு விளம்பரமாக கூட போயிடும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் என்னென்னா நெகட்டிவ் பப்ளிசிட்டி. அந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்குறாரு. அதில் ஏங்க நீங்கள் அதை படுகொலைன்னு சொல்கிறீங்க, வன்முறைன்னு சொல்கிறீங்க, அது ஒரு அக்கறைங்கிறாரு. ஒரு படித்த அடிப்படையான புரிதல் கொண்ட ஒரு நபராக இருந்தால் இந்த பதில் வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இது அடிப்படையில் ஒரு சட்டத்துக்கே முரணான ஒரு விஷயம் இருக்குல்ல.
நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சட்ட மீறல் தான், ஒரு கைது செய்யப்பட வேண்டிய அளவுக்கான ஒரு குற்றம் தான். ஆணவ படுகொலையை நியாயப்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் பேசுறாரு. அது என்ன ஒரு அக்கறை? அதாவது என்ன சொல்றாருன்னா, ஏன் உங்க பைக் ஒருத்தர் திருடிட்டாருன்னா போய் நீங்க அடிக்க மாட்டீங்களா? செருப்பு காணா போச்சுன்னா இது பண்ண, அதாவது பெண்கள் என்பவர்கள் பைக்கு, செருப்பு அது மாதிரியான ஒரு உடைமை பொருள் தான் அப்படிங்கிற மிக மோசமான ஒரு ஆணாதிக்க பழமைவாத சிந்தனையிலிருந்து தான் இது வருகிறது.
திரும்ப
மிக கேவலமான ஒரு சாதிய மனோபாவம், மிக கேவலமான ஒரு ஆணாதிக்க மனோபாவம் தான் பெண்களை உடைமையாக பார்ப்பது. பெண்கள் தான் தங்களுடைய ஜாதியினுடைய தூய்மையை காப்பாற்றுபவர்கள், அவர்கள் தங்களுடைய துணையை தேர்ந்தெடுக்க கூடாது, அதற்கான உரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து அந்த குழந்தை திருமணம், விதவைகள் வந்து மறுமணம் செய்யக்கூடாது, உடன்கட்டை ஏறுவது, அந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய ஒரு கற்கால மனிதர்கள் தான் சொல்லணும்.
நின்றுட்டு இருக்காங்க. இன்னுமே இப்போ இருக்கிற பெண்கள் இவங்களை புறக்கணிச்சிடுவாங்கிறது தான் விஷயம். திரும்ப திரும்ப இந்த பெண்கள் அறிவுலையும் ஆற்றலையும் இந்த சமூக நோக்கத்திலையும் சிந்திச்சு முன்னேறி போய்கிட்டு இருக்காங்கிறது தான் இவங்களுக்கான பிரச்சனையே. இல்லை இவங்க வளராமல் இருக்கிறாங்கிற விஷயம் இருக்குல்ல. பெண்கள் முன்னேறி, அதே சமூகத்தில் இருக்கிற பெண்கள் வேலை தேடி, வாய்ப்புகள் தேடி புதிய புதிய தேடல்களுக்கு போகிறாங்க. இவங்க இன்னும் பின்தங்கி இருக்கிறாங்கிறத அதில் பார்க்குறோம்.
இவங்களுக்கு என்னன்னா, தங்களோட ஜாதியில பொண்ணு கிடைக்கல அப்படின்னா கேரளா வரைக்கும் போய் பொண்ணு எடுத்துட்டு வர்றது கூட தயார்.
ஆமாம்
ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதி, அது தனக்கு கீழான சாதின்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஜாதி அப்படின்னா அது மட்டும் கூடாது.
ஆமாம், கூடாதுங்கிறாங்க.
உடனே வந்து பெண்களை பாதுகாக்கணும். ஏன் கேரளாவில் போய் பொண்ணு எடுத்துட்டு வர்றப்பெல்லாம் உங்களுடைய பண்பாடு, பாரம்பரியம், உங்களுடைய ஜாதி பெருமையெல்லாம் குலையாது.
சரியா, உண்மைதான்.
சரி, ரஞ்சித் இந்த பேசக்கூடிய ரஞ்சித் இருக்காரு, இவர் கல்யாணம் பண்ணதே வந்து ஒரு கேரளா பொண்ணு தான்.
இந்த பொண்ணோட அப்பா எங்கள் பிரியா ராமன் நடிகர் இருக்காங்களே, இவங்க அப்பா கோவப்பட்டிருந்தாரா என்ன இருப்பார்?
கோவப்பட்டா நாங்கள் எப்படி நீங்கள் வந்து நீங்கள் எப்படி வந்து இந்த லவ் ஜிகாத் மாதிரியான என்ன சொல்ற, நாடக காதல்.
அட
நீ எப்படி ரஞ்சித் எப்படி நாடக காதல் பண்ணாருன்னு கேள்வி கேட்டால் வந்து இந்த ரஞ்சித் எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கிட்டு இருப்பாரு?
அவங்க அப்பா ஏதோ அக்கறை பட்டிருந்தாரா?
அவர் அக்கறைப்பட்டார்னா அந்த அக்கறையை எப்படி நம்ம எடுத்துக்கொள்ள முடியும் வந்து?
இருக்கிறது.
அதனால ஒரு கொலையை, அந்த ஒரு கொலை அது எதன் பெயரால் நிகழ்த்தப்பட்டாலும் சரி, அது கொலைதான், அது வன்முறை தான், அது ஒரு சட்ட மீறல் தான்.
நிச்சயமா.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கொலை மட்டும் இல்லை, கொலையை நியாயப்படுத்துபவர்களுமே கூட அரசியல் சட்டத்துக்கு விரோதமானவர்கள், அது வந்து சாதி கலவரத்தை தூண்டுகிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியாது.
நிச்சயமா. இது வந்து
அதனால வந்து ரஞ்சித்தினுடைய இந்த பேச்சுங்கிறது மிக மிக நடிகர், அதாவது இந்த கவுண்டம்பாளையம் இயக்குனர் ரஞ்சித், அது தெளிவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது.
கண்டிக்க. ஆமா.
அந்த ரஞ்சித்தினுடைய பேச்சுங்கிறது மிக மிக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, அது எதிர்கால சமூகத்திற்கும் ஒரு அபாயமான ஒரு விஷயம். கண்டிப்பாக அவர் மீது ஒரு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுங்கிறது அவசியமான ஒரு விஷயம்.
நிச்சயமா.
ஜெய்ஹிந்த் அப்படின்னு உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
வந்து ஒரு படம் ஒண்ணு வந்தது பாருங்க. இது அர்ஜுன் படம். நான் பார்த்த காலத்துல.
அதாவது ரஞ்சிதா ஞாபகத்துக்கு வரல உங்களுக்கு?
தாயின் மடிக்குள்ள. ஆக்சுவலா என்னன்னா, இங்க வந்து இந்த ஜெய் போலாநாத்ன்னு சொன்னா கூட என்ன ஜெய் போலாநாத்தா, ஜெய் ஜெகநாத்ன்னு சொன்னா கூட எனக்கு ஞாபகம் வரும்.
ஜெய் ஜெகநாத்,
இப்போ வந்து ஹரியானா அரசு வந்து வணக்கம் சொல்லுவோம்ல, வணக்கம் டீச்சர்ன்னு சொல்றது. அதுக்கு பதிலாக டீச்சரே ஆங்கிலம் தானே வச்சுக்கோங்களேன்.
Good morning, good afternoon அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக ஜெய்ஹிந்த் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்க்குலரை அனுப்பிச்சுட்டு இருக்கிறாங்க.
good afternoon வழக்கமா சொல்லுவோம்.
ஆனால் என்னடா, நிறைய இந்தி படங்கள்லாம் இப்போ இந்த ஓடிடியில் தான் நிறைய படங்கள் பார்க்குறப்ப தான் தெரிகிறது.
ஆமா.
அங்கே வந்து என்னென்னா அதிகாரிகளே வந்து இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து good morning, good evening, good afternoon அதெல்லாம் சொல்கிறதுக்கு பதிலாக ஜெய்ஹிந்த் சொல்வது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்காங்க.
ஆமா.
ஜெய்ஹிந்த் சார் அப்படின்னு தான் ஒரு போலீஸ் அதிகாரி இன்னொரு போலீஸ் அதிகாரியை பார்த்து சொல்கிறாங்க.
சில இடங்கள்ல ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றாங்க.
ஆ
ஜெய் ஸ்ரீ வணக்கம் சொல்றதுக்கே வந்து ஜெய் ஸ்ரீராம் சார் அப்படின்றாங்க.
ம்
அது இது இது வந்து இது என்னன்னா, நீங்க ஜெய்ஹிந்துங்கிற இன்னொரு வடிவம் தான் ஜெய் ஸ்ரீராம். இப்போ ஜெய் ஸ்ரீராம சொல்ல முடியாத நெருக்கடியில் இருக்கிறதுனால ஜெய்ஹிந்துன்னு வர்றாங்க.
ம்
அதுக்கு அடுத்தது நீங்க பிரதமரே சொன்ன மாதிரி ஜெய் ஜெகநாத் எல்லாம் கூட அடுத்ததுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஜெயில ஆரம்பித்து ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சு வச்சு இது பண்ணுவாங்க வந்து.
ஏதோ ஒன்றுங்கிறது. ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு அரசாங்கம் அல்லது அரசு பள்ளிக்கல்வித்துறைங்கிறது அடுத்த கட்டத்துக்கு அவங்கள அப்கிரேட் பண்ணுறது அப்படிங்கிற இலக்கை நோக்கி வேலை செய்கிறத விட்டுட்டு திரும்ப திரும்ப வந்து அவங்களுக்கு இன்னும் இருக்கிறது இருக்குல்ல, மதம் சார்ந்த நம்பிக்கைகளில்.
ம்
இப்போ இந்த ஜெய்ஹிந்துங்கிறத கூட ஏன் அது இல்லை ஜெய்ஹிந்துன்னு சொல்லலைன்னா நமக்கு உணர்வு வராதா? இப்போ நாம
தேசப்பற்றை வந்து திணிக்கிறது. அதாவது இந்த சொர்க்கத்திற்கு அனுப்பினாலும் தடியால் அடித்து அனுப்பாதே அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி தேசப்பற்றை வந்து வழியை கொண்டு வந்து இப்படிலாம் சொன்னாதான் தேசப்பற்று வளரும். தேசம் என்பது வேற ஒன்றும் கிடையாது, மக்கள் தான் தேசம். மக்களுக்கான பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ணுறது, அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பது, அதுதான் உண்மையான தேசப்பற்று.
ஆமாம்
இப்போ வந்து கேரளாவுக்கு வயநாட்டுக்கு போயிருக்கிறார் மோடி. அங்கே நிலச்சரிவுகள்லாம் ஹெலிகாப்டர் வந்து அப்படியே பார்வையிடுறாரு.
ஆமாம்
பார்வையிட்டதற்கு பிறகு எப்படி தென் மாநிலம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது, அதற்கான கூடுதல் நிதியை எப்படி கொடுக்க வேண்டும், இதை எப்படி தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும், இந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவதுதான் தேசப்பற்றாக இருக்க முடியும்.
தேசப்பற்று. ஆமாம்.
அதாவது ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்து மக்களையும் ஒரே மாதிரி மதிப்பது, ஒரே மாதிரி நடத்துவது, அவர்களுடைய பிரதிநிதித்துவத்தை, அவருடைய சுயமரியாதை, அவருடைய பண்பாட்டை அங்கீகரிப்பது என்பதுதான் அடிப்படையில் ஒரு தேசப்பற்றாக இருக்கணும்.
அதர்வைஸ் இந்த மாதிரி ஜெய்ஹிந்து, ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறதுங்கிறது தேசப்பற்று கிடையாது. ஏன்னா ஜெய் ஹிந்து அப்படின்னாலே ஜெய் இந்து, இந்துக்கே வெற்றி அப்படிங்கிற பொருள் தான் கொடுக்கும். இந்தியாங்கிறது ஒரு மதச்சார்பின்மையை கொண்ட நாடு, அனைத்து மத மக்களும் அனைத்து சமூக மக்களும் இணைந்திருக்கிற நாடு. அப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு இஸ்லாமிய மாணவர் வந்து ஜெய் ஹிந்துன்னு சொல்ல தூண்டுறது என்பதே ஒரு அடிப்படையில் முரண்பாடான விஷயம். இந்த மாதிரியான போலி தேசபக்தி இந்த மாதிரி சார் விஷயங்களை மாநில அரசுங்களும் முன்னெடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான்.
தேவையில்லாத ஒன்று தான். மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான கண்டனங்களை நம்ம பார்க்கணும். கண்டனங்கிறத தாண்டி அதற்கான நெருக்கடிகள் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று என்னன்னா, நம்ம நேற்றைய பேசியதை போல அந்த வக்பு வாரிய சட்டம் அதுங்கிறத உடனடியாக அவர்கள் நிறைவேற்ற முடியாத அளவிற்கான ஒரு நெருக்கடியை எதிர்க்கட்சிகள் கொடுத்த காரணத்தினால 31 பேர் கொண்ட அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைப்பு, பார்லிமெண்ட் ஜாயினிங் கமிட்டி அப்படிங்கிற ஒன்றை உருவாக்கியிருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்
அதில் திமுக ஆர் ராசாவிலிருந்து ஆரம்பித்து வெவ்வேறு விதமான கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் அடங்கிய ஒரு குழுவாக அது இருக்கிறது.
இருக்காங்க இருக்காங்க.
ஒரு வகையில் வந்து இதுதான், இப்படிதான் ஒரு ஜனநாயகம் இருக்க வேண்டும். ஏன்னா வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம், நாங்கள் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எதேச்சதிகார போக்குங்கிறது கடந்த 10 ஆண்டு காலமாகவே இருந்த ஒரு நிலைமை மாறி இன்றைக்கு பார்த்தோம்னா நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றக்கூடிய எல்லா கட்சிகளிலையும் இருந்தும் குறைந்தபட்சம் ஒரு பிரதிநிதியாவது இருப்பது
ஆமாம், நீங்கள் ஒரு பிரதிநிதி நம்ம பார்க்குறோம். மதிமுகவிலிருந்து துரை வைகோ வந்து அந்த கூட்டத்தில் கலந்துருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அதனால் இது உண்மையிலே இந்த முறை வந்து சரியான ஜனநாயக பிரதிநிதித்துவம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் விஷயம். ஏன்னா நேற்று வந்து மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவெல்லாம் போயிட்டு வந்து சந்திச்சிருக்காங்க. இந்த மழைக்கால கூட்டத்தொடர் முடிந்த உடனே வந்து எல்லா எம்பிக்களுக்குமான ஒரு அனைத்து கட்சி பிரதிநிதிகளுக்குமான கூட்டம் நடந்து அதில் போய் கலந்துருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த நாடாளுமன்ற நிலைக்குழு வந்து ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்குது. இந்த விஷயத்துக்கும் அது போகுதுன்னு நினைக்கிறேன். வக்ஃபு வாரிய மசோதா.
இப்போ வந்து கூட்டுக்குழு அமைச்சிருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, இந்த மசோதாவை வந்து நிறைவேற்றுவதா வேண்டாமான்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு முடிவெடுப்பது அப்படிங்கிற அடிப்படையில் தான்.
ஆமாம்,
இப்போ நினைச்சோம்னா பிஜேபி வந்து எதிர்கட்சிகள் குறைவாக இருந்த ஒரு நேரத்தில் அவங்களே விவாதங்கள் இல்லாமல் நிறைவேற்றியது மாறி இப்போ என்னன்னா இது வந்து விவாதிப்பாங்க.
அதான்.
விவாதிச்சு இதில் என்ன சரி தப்பு, இது ஓகே, இந்த இடம்ங்கிறது வக்பு வாரியத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, அதை மாற்றுறதுக்கான விஷயங்களை வந்து சரி பண்ணுங்க. ஆக்சுவலாக என்னன்னா வந்து நேற்று ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் கூட பார்த்தேன். அதில் சொன்ன ஒரு கருத்து, மிக முக்கியமான கருத்து என்னன்னா, வக்பு வாரிய சட்டத்தில் பிரச்சனை கிடையாது, அது நடைமுறைப்படுத்தக்கூடிய மனிதர்களில் தான் பிரச்சனை.
ம்
அங்கே ஊழல் முறைகேடுகள் நடக்குது அப்படின்னா அதை சரிப்படுத்துவது தான் சரியான ஒரு விஷயமாக இருக்குமே தவிர அதைத்தான் நீங்கள் சட்டத்தை மாற்றுவதற்கான இப்போ தேவையே இல்லை அப்படிங்கிறது தான்.
இது கிடையாது. ஏன்னா இப்போ முக்கியமான வக்ஃபு வாரிய சட்டத்து சொத்து அப்படின்னா அதில் வந்து இப்போ தாஜ்மஹால் அதில் நீதிமன்றம் கேட்டிருக்காங்க, நீங்கள் தாஜ்மஹால் அதில் சேர்த்துருவீங்களா, செங்கோட்டையை சேர்த்துருவீங்களா? சரி, இது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த வக்ஃபு வாரியத்துக்கு யார் தலைவராக இருக்காங்களோ அவங்க முடிவு பண்ணுற விஷயமா போயிடும். அப்போ அந்த முடிவு பண்ணுற ஒருத்தர் வந்து ஒரு சிறுபான்மையினருக்கு எதிரான கருத்து கொண்டவராக இருந்தால் அது திரும்ப புதிய நெருக்கடிக்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிறதான். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒரு சரியான முடிவை எடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். ஆம் ஆத்மி கட்சியினுடைய மணீஷ் சிசோடியா.
துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம்.
ஆமாம்
ஜாமீன் வழங்கியது மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறைக்கு கடும் கண்டனத்தையுமே தெரிவித்திருக்கிறார்கள்.
ஆமாம்
நீங்கள் வந்து வழக்கை வேண்டுமென்று இழுத்தடிக்கிறீர்கள் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை தாக்கல் செய்த எல்லா வழக்குகளுமே நீதிமன்ற கேள்விகளை கேட்கிறது. ஏன்னா வந்து இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை பார்த்தோம்னா அவங்க வந்து முதல்ல கைது செய்யறப்ப ஒரு தொகை சொல்றாங்க, இவர் மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு இருக்குன்னு.
ஆமாம்.
குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றப்ப அந்த தொகை அதிகரிக்குது அல்லது குறையுது. அப்ப வந்து அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி அவரை முடக்குவது.
எதிர்க்கட்சி தலைவர்களை, எதிர்கட்சியில் முக்கிய பொறுப்புகள் இருக்கவங்கள முடக்கிறது, அதன் மூலம் வந்து அவங்களுடைய செயல்பாடுகளை முடக்கிறது அப்படிங்கிறத பண்ணுறாங்க. ஏன்னா தேர்தலின் பொழுதே கூட காங்கிரசினுடைய வங்கி கணக்குகள்லாம் முடக்கி தான் வந்து அவங்க வேலையை செய்ய முடியல.
ஆமாம் பண்ணாங்க.
இங்கே செந்தில் பாலாஜி வழக்கு பாருங்க, அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு இவ்வளோ நாள் இழுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நீதிமன்றம் கேள்வி மேலே கேள்வி கேட்குது, அப்படியும் வந்து இழுத்துக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ எதிர்கட்சிகளுடைய செயல்பாடுகளை முடக்குவதற்கான வேலைகளை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதை கூட பார்த்தீங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நிறைய தடவை சம்மன் அனுப்பிச்சோம், அவர் ஆஜராகலாங்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்க, கரெக்டாக தேர்தலுக்கு முன்னால தான் கைது செஞ்சாங்க.
ஆமாம்
ஏன் அதுக்கு முன்னால் கைது செய்யல? அப்போ என்னன்னா வந்து ஆம் ஆத்மி கட்சி வலிமையாக இருக்கிறது, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது செய்வதன் மூலம் அந்த வலிமையை வந்து குறைக்கலாம், அவர்களை முடக்கலாம் அப்படிங்கிறது. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் திமுகவுடைய பொறுப்பாளராக இருந்து ஈரோடு இடைத்தேர்தல் வந்து பல்வேறு விதமான தேர்தல்களை வெற்றிகரமாக நடத்தி காட்டினார்.
ஆமாம்
அப்படிங்கிறப்ப அப்ப இவரை முடக்குவோம், இவரை கைது செய்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிலைப்பாட்டுக்கு போறாங்க.
ஆமாம்.
ஆக மொத்தம் அமலாக்கத்துறை என்பது ஆளுங்கட்சியை அவங்க வந்துடைய வார்முமை தான் தொடர்ச்சியாக செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஸோ இந்த விமர்சனம் வந்து அமலாக்கத்துறை எதிர்கொண்டுக்கிட்டே இருக்குது. பார்க்கலாம், விரைவில் நீதிமன்றம் இதுக்கு ஏதாவது முட்டுக்கட்டை போடுமா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அமலாக்கத்துறை ஒன்று அப்படின்னு சொன்னால் சிபிஐ ரெய்டு, அது வந்து யார் வீட்டில் இப்போ பொதுவாக சிபிஐ ரெய்டு அமலாக்கத்துறை ரெய்டு அப்படிங்கிறப்ப ரெய்டுனாலே ஓகே, இவங்க எதிர்கட்சி தான்.
ஆமாம்
இப்போ திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் பெருசாக நடக்கிறது இல்லை.
ஆமாம்,
ஏன்னா அவங்களுடைய எம்பிக்களே குறைவு அப்படிங்கிறதுனால திமுக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ் இவங்க வீட்டில் தான் ரெய்டு போல இருக்கு, சரி நம்ம வேற வேலைகளை பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் பொன்மாணிக்கவோட வீட்டில் சிபிஐ ரெய்டுங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாகவும் கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் கூட இருக்கிறது.
இப்படிதான். ஆமாம், ஆக்சுவலாக வந்து சிலை கடத்தல் தடுப்பு பிரிவினுடைய ஐஜியாக இருந்தவர்.
ஆமாம்.
அப்போ பொழுதே அவர் மேலே நிறைய வந்து, அதாவது அவர் வந்து சிலை கடத்தி கொண்டு போன சிலைகளை மீட்டு கொண்டு வந்துட்டான் பாரு, அப்போவே அதில் சந்தேகமாக இருக்கும். திடீர்னு 100 கோடிம்பார், திடீர்னு 200 கோடிம்பார். இந்த மதிப்பீடு எப்படி மதிப்பிடுறாங்கன்னு தெரியாது. அது இல்லாமல் இந்த சிலைகளை கடத்தி கொண்டு போன ஆட்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் இருந்த ஆட்களே தான் இருப்பாங்க.
ம்
அந்த கோயிலில் குருக்களாக இருந்தவங்களோ, அந்த கோயில் அறங்காவலர் குழுவில் ஏற்கனவே பரம்பரையாக இருந்த ஆட்களோ தான் அதை வந்து கோயில் நகைகளை திருடுறது, கோயில் சிலைகளை மாயம் பண்ணுறதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அவர்கள் மீதெல்லாம் வந்து அந்த வழக்கு பாயாது.
ம்
ஏதோ ஒன்று மீட்டு கொண்டு வராரு, கணக்கு காப்பாங்க. அந்த கணக்குமே அப்போ பொழுது அவர் இன்னொருத்தர் கூட இணைந்து சில வேலைகள்லாம் செஞ்சுருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த வழக்கு தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது.
காதர் பாட்ஷா என்கிற ஒரு காவல்துறை அதிகாரி அவர் மீது பொய் வழக்கு போட்டதாக ஒரு புகார். அதன் காரணமாக தான் சிபிஐ பதிந்த வழக்கில் அவர் வீட்டில் வந்து சோதனை நடக்கிறது.
ஆமாம்
இதில் என்னன்னா, இப்போ சிலை கடத்தல் அப்படின்னா சிலை கடத்தல் யார் செய்தாலுமே அது தவறு தான். அது கோயிலுக்கு உள்ள இருந்தவங்க பண்ணாலும் சரி, வெளியில் இருக்கவங்க பண்ணாலும் சரி, அதில் நடவடிக்கை எடுக்கட்டும், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா பொன்மாணிக்கவேலு கிட்டத்தட்ட ஒரு RSS குரலாக ஒலிக்க தொடங்குகிறார். அறநிலையத்துறை என்கிற ஒன்றே இருக்கக்கூடாது, அப்படிங்கிற ஒரு குரலாக அவர் ஒலிக்க தொடங்கினார்.
ஆமாம்
அப்போ அதுதான் பிரச்சனை. அதாவது இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணிலாம் என்ன சொல்லுதுன்னா, அரசாங்கம் வந்து கோயிலுக்குள் நுழையக்கூடாது, அவங்க வந்து அரசு வந்து கோயிலை விட்டு வெளியேற வேண்டும். அப்படி கோயிலை விட்டு வெளியேறினா தான் சிலை கடத்தல்களுக்கு வசதியாக இருக்குங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம்.
ஓய்வு பெற்ற பிறகு இந்த கருத்தை வலியுறுத்தினார். ஓய்வு பெற்ற
ஆமாம், அதை வந்து தொடர்ச்சியாக அவரும் வலியுறுத்தினார். அப்படிங்கிறப்ப தான் இவரே அவங்க ஆள் தானே எப்படி ரெய்டு நடக்குதுங்கிறது தான் கொஞ்சம் ஆச்சரியமானதாக இருக்கிறது. வேற எதுவும் பங்காளி சண்டையாங்கிறது நமக்கு தெரியல.
இருக்கலாம் அப்படி
அது வந்து அதோட உள்குத்தெல்லாம் பின்னால் இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கும். பார்ப்போம், ரெய்டு நடந்ததுக்கு பிறகு அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கைங்கிறத பொறுத்து அதை நம்ம பார்ப்போம்.
பார்க்கலாம். ஸோ தமிழ்நாட்டு அரசியலில் நம்ம வந்து 2-3 விஷயங்கள் சுற்றி பேசிட்டோம். இன்னும் ஒரு சுற்றி பேசினது இல்லை,
தமிழ்நாட்டு அரசியலுக்கு வரவே இல்லையாங்க. ஏங்க இப்போ கவுண்டமணியை கூட ரஞ்சித் தமிழ்நாட்டு அரசியலுக்கு என்னங்க சம்பந்தம்?
அதுவும் தமிழ்நாட்டு அரசுக்குள்ளே இருக்குது. குறிப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சட்ட மீறலுங்கிறதுலேருந்து ஒன்று நம்ம எடுக்கிறோம். அந்த நான் சுற்றி சுற்றி வந்தேன் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் தென்காசி பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கிறது சொல்ல வந்துடும்.
ரஜினி ரசிகர் சுற்றி சுற்றி வந்தீங்க,
அந்த மாதிரி தென்காசி பக்கம் இப்போ வந்து சசிகலா வந்து டூர் போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தென்காசி போயிட்டு இருந்தாங்க, இப்போ திருநெல்வேலி டூர் போயிட்டு இருக்காங்க. இன்னும் சென்னை பக்கம் அவங்க வரல.
தென்காசியில் திருநெல்வேலி அல்வா சாப்பிட்டு அப்படியே தென்காசி பக்கம் போய் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
தென்காசி போனால் திருநெல்வேலி போனால் அப்படிங்கிற மாதிரி இன்னும் சென்னைக்கு வரல. என்னன்னா அவங்க வந்து கட்சியை வலுப்படுத்துகிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறாங்க.
அவங்களுக்கு எதுங்க கட்சி? அவங்க தான் எந்த கட்சியிலுமே இல்லையே.
அது இன்னும் கடைசி வரையும் தென்காசிலேயே வலுப்படுத்திட்டு இருக்காங்கிறது இருக்குல்ல, அதுதான் ஆச்சரியமா இருந்தது. திரும்ப வந்து நாங்கள்
இந்த காசி ராமேஸ்வரன் யாத்திரை போறாங்க வயசான காலத்துல, இவங்க தென்காசி பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க.
அது என்னன்னா அது அவங்க வந்து சாதி சமூக பின்புலம் அங்கே கட்சி கட்டுற வேலையை செய்கிறாங்களா, புதிய கட்சி கட்டுறாங்களா இல்லை அதிமுக கைப்பற்றாங்களான்னு தெரியல. அதனால வந்து இந்த அடுத்த பயணம் வந்து சென்னை நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப 2026க்குள்ள
சென்னையில இருந்து போனாங்கன்னா திருப்பி சென்னைக்கு தாங்க ரிட்டர்ன் ஆகணும். வீடு இங்கே தானே கட்டியிருக்கிறாங்க, அதெல்லாம் சென்னையை நோக்கி இருக்கும்.
இல்லை இல்லை 2026
டெல்லி சலோ மாதிரி சொல்றீங்க நீங்க வந்து. டெல்லி சலோ மாவாவுடைய நீண்ட நீண்ட பயணம் மாதிரி டெல்லி சென்னையில இருந்து போயிருக்காங்க, திருப்பி சென்னைக்கு தான் ரிட்டர்ன் ஆக போறாங்க.
நீண்ட பயணங்கிற மாதிரி. நீண்ட பயணம்லாம் கிடையாதுங்க, 2 கார் தாங்க வருது பின்னாடி. அவங்க அதாவது அரசியல் ரீதியாக வந்து அங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எத்தனடா நம்பர் இருக்குங்கன்னா அந்த நம்பரும் கிடையாது, 4 கார் தான் பின்னாடி போகுது. ஏற்கனவே ஓபிஎஸ் ஒரு பக்கம் வந்து கார் ஓட்டிகிட்டு இருக்காரு, இப்போ இவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அதிமுகவுடைய ஆலோசனை கூட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. செயற்குழு கூட்டம் நடக்குதுன்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அவசர செயற்குழு 16ஆம் தேதி நடக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார்.
ஆமாம்,
அதில் பல முக்கியமான முடிவுகளை எடுக்க போறாங்களா? ரொம்ப வருஷமா முக்கியமான முடிவுகளை தான் அவங்க எடுக்கக்கூடிய எந்த முடிவுமே முக்கியமில்லாத முடிவுகள் கிடையாது, எல்லாமே முக்கியமான முடிவுகள்.
கண்டிப்பா.
மிக குறிப்பாக வந்து என்னன்னா, அடுத்து வரக்கூடிய தேர்தலில் என்ன கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிறத. ஒரு பக்கம் வந்து இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் வரும்னு எதிர்பார்த்தாங்க.
ஆமாம்
கடைசி காலத்தில் டாக்டர் அல்வா கொடுத்துட்டு பிஜேபி பக்கம் போயிட்டாரு.
ஆமாம்
இருந்தது தேமுதிக மட்டும் தான். தேமுதிக உங்க கூட்டணியில் இருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியல. ஏன்னா இந்த நாடாளுமன்ற இது நிறைவேற்றப்பட்ட மத்திய அரசுடைய பட்ஜெட் இருக்கு இல்லையா, அதை எடப்பாடி பழனிசாமி விமர்சிச்சாரு.
ஆமாம்
ஆனால் பிரேமலதா ஆதரிச்சு நல்ல பட்ஜெட்டு, அவங்களுக்கு எப்படி அது நல்ல பட்ஜெட் தெரிஞ்சுன்னு தெரியல, அவங்க வந்து அதை ஆதரிச்சு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க.
ஆமாம் சரி,
ஆனால் பிரேமலதாவும் தேமுதிகவும் உங்க கூட்டணியில் இருக்காங்களா என்னங்கிறது தெரியல. இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரியான குடைச்சல்கள் வேற இருக்குது.
அவங்கெல்லாம் சேர்க்கணும், பிரிஞ்சு போனவங்கெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் பேசிட்டு இருக்கிறாங்க.
கட்சி இருக்கு. அந்த எடப்பாடி கூட
சீமான் வேற வந்து சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்காரு.
போயிட்டு இருக்காரு.
அப்படிங்கிறனால சித்தப்பா செட்டப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைகள்ல இருக்காங்க.
இந்த ஆண்டு இறுதிக்குள்ள புதிய வடிவம் பெறும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டு அரசியல் களம்.
அதனால வந்து என்ன ஏதாவது ஒரு முடிவை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை கூட்டுவோம்.
அவங்களே நம்மளே சட்டுப்பட்டுன்னு ஒரு முடிவுக்கு வாங்கயான்னு சொல்ற மாதிரி அவங்களே சட்டுப்பட்டுன்னு ஒரு முடிவுக்கு வரட்டும்.
ஆமாம், நாளை இந்த முதுநிலை நீட் தேர்வு நடக்குது. அதை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் நிறைய கேஸுகள், கோர்ட்டு கடைசியில் சுற்றி வளைச்சு எல்லாத்தெல்லாம் பேசினாலும் கடைசியில் அங்கே தான் வந்து நிற்பாங்கங்கிற மாதிரி அதெல்லாம் ரத்து பண்ண முடியாதுங்கிற மாதிரி அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம்
நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த முதுநிலை நீட் தேர்வாவது ஒழுங்காக நடக்கணும். கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிறது, அப்புறமேலு ஒரு சென்டரில் எழுதுனவங்களுக்கே எல்லாத்துக்கும் மார்க் அள்ளி தெளிக்கிறது, அப்புறமேலு வந்து கருணையே இல்லாமல் கருணை மதிப்பெண்கள் போடுவது, இந்த மாதிரியான முறைகேடுகள் மோசடிகள் இதெல்லாம் நடக்காது, நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரும்புவோம், நம்புவோம், எதிர்பார்த்து காத்திருப்போம்.
ஆமாம் ஆமாம் போடுது. காத்திருப்போம்.
சரி, இவ்வளோ நேரம் பார்த்தோம்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோங்கிற அடிப்படையில் நாம் பேசிய விஷயங்களை மாற்று கருத்துக்களோ அல்லது தகவல் பிழைகளோ இந்த மாதிரியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட்டில் நீங்கள் சுட்டி காட்டுங்கள். இன்னுமுமே வந்து இந்த விஷயங்கள் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் வந்து மிகச் சரியான விஷயங்கள் நினைச்சதுன்னா இன்னும் பல ஆயிரம் பேருக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு இதை வந்து சென்றடைவதற்கான உதவிகள் நீங்கள் செய்வீர்கள் என்று சொல்லி நம்புகிறோம்.
நிச்சயமா
அதற்கான வேண்டுகோளையும் முன்வைக்கிறோம். அதனால் தொடர்ச்சியாக Modern Tamilnadu யூடியூப் சேனலோடு தொடர்பில் இருங்கள். முச்சந்தி ஷோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை பதியுங்கள். இந்நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீண்டும் நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி.